ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
அத்தான் இந்தாங்க அத்தான் சாப்பிடுங்க.
அடேங்க அப்பா, பத்து நிமிஷம் கூட இல்ல, அதுக்குள்ள சீக்கிரமா சமைச்சு கொண்டு வந்துட்டியா?
ஆமா அத்தா, நீங்க பசியில கிடைக்கீங்கள, அதே உங்களுக்காக பட்டு பட்டுன்னு எல்லா வேலையும் சட்டு சட்டுன்னு முடிச்சு கொண்டாந்தே. நாங்க சாப்பிடுங்க.
அட கறி குழம்பு லெக் பீஸ் வேறியா?
ஆமா அத்தா, கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு காசு கொண்டாந்து கொடுத்தீங்கல்ல, நல்ல கறி மீன் ஆக்கி போட்டு சாப்பிட்டா தானே உடம்புல நல்ல தெம்பு வரும், வேலை செய்யறதுக்கும் எனர்ஜி வரும்ல. அதனால உங்களுக்காக வேகமா கடைக்கு போய் கறி வாங்கிட்டு வந்து என் கையால சமைச்சு கொண்டாந்துருக்கேன். சாப்பிடுங்க அத்தான்.
ம் அடேங்கப்பா, ராஜ மரியாதையா.
இருக்காதா பின்னே, ஒரு பொண்ணுக்கு பூ பொட்டு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு புருஷன் வேலைக்கு போறது ரொம்ப முக்கியம். பாத்துக்கிடுங்க. புருஷ லட்சணம் புருஷ லட்சணம்னு சொல்றாங்களே, அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? புருஷன் வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஐம்பதோ நூறோ பொண்டாட்டி கையால கொடுக்கறதே புருஷ லட்சணம். புருஷங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை, ஐயா பொறுப்பா லட்சணமா இருந்தாலே போதும். என் புருஷனுக்கும் பொறுப்பு வந்துருச்சு இல்ல, அதே உங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடுங்க அத்தா.
அத்தானா?
ஆமா, இனிமேட்டு இப்படிக்கா.
ம் சரி சரோஜா. ஆமா சரோஜா, நீ சாப்பிடலையா?
இல்லைங்க, நீங்க சாப்பிடுங்க, இத வாரேன்.
என்ன சரோஜா என்னாச்சு? எதையோ தேடுற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, காலையில குளிக்கும் போது காதுல இருக்கிற ரெண்டு கம்பளை கிழங்கி வச்சு அது காணோம் எங்கன்னு தேடிட்டு கிடக்கேன். என்னாச்சு கம்பளை காணோம்னு சொன்னதுக்கு நீங்க சாக்கு ஆகுறீங்க?
அது வந்து அது வந்து கம்பல் கம்பளு
இப்ப எதுக்கு நீங்க இப்படி அதிர்ச்சி ஆகுறீங்க? எனக்கு என்னமோ உங்க மேல சந்தேகமா இருக்கே. என் கம்பளை பாத்தீங்களா? இல்ல இல்ல, என் கம்பளை எடுத்தீங்களா சொல்லுங்க.
அது வந்து சரோஜா, நீ கஷ்டப்பட்டு கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து கறி மீன் சமைச்சு வச்சிருக்கியே, அந்த கறி மீன் எல்லாம் உன் கம்பளை வித்த காசுல வாங்கினதுட்டியா?
என்னது என் கம்பளை வித்த காசா? அப்பனா அந்த கம்பளை எடுத்தது நீங்க தானா?
ஐயாச்சு,
அப்போ என் கையில காசு கொண்டாந்து கொடுத்தீங்களே, அது அந்த கம்பளை வித்த வந்த காசு தானா? அப்ப நீங்க வேலைக்கு போனேன்னு சொன்னதெல்லாம்
எல்லாமே பொய்.
என்னது பொய்யா?
ஆமா சரோஜா, வீட்டுல அரிசி பருப்புலாம் எதுவுமே இல்லை, சாப்பாடும் செய்யலன்னு சொல்லி நீ ரொம்ப சங்கடப்பட்ட. உன் முகத்துல ரொம்ப சோகமா இருந்தியா, உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு தோணுச்சு. அதே என்ன பண்ண நீ சந்தோஷப்படுவேன்னு நினைச்சு பார்த்தேன். சரி, உன் கம்பளம் கடந்துச்சா, அதை கொண்டு போய் கடையில அடகு வச்சு காசு கொண்டு வந்து உங்க கையில கொடுத்தேன். நீயும் நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்தேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
அட பாவி மனுஷா!
என்ன இவ ஆக்ரோஷமா அவராளே? ஏடி என்னடி அட பாவியா அப்படி இப்படின்னு சொல்ற? இவ்வளவு நேரம் அத்தான்னு சொன்னியே.
அத்தா மவனே, இன்னைக்கு நீ செத்த உன்னைய.
இங்க பாரு டி சரோசா, வேணாம் டி சொன்னா கேளு. புருஷன் பாவன் பொல்லாதது, அவனை போட்டு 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 எடுக்க கூடாது, அப்புறம் பொம்பளைங்களுக்கு ஆகாது பாத்துக்கியா.
அடிச்சை, நான் கூட ஒரு நிமிஷம் அப்படியே நீ சொல்றதுல நம்பி விட்டேன். வேலைக்கு போய் மனுஷே வீட்டுக்கு பணத்தை கொண்டாந்து சம்பாதிச்சு கொடுத்துருக்காருன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். கடைசியில என் கம்பளை அடகு வச்சு அந்த காசுல வாங்கினதானே இது கறியும் மீனும். அட கடவுளே, உன்னைய
ஐயோ விளக்குமாறா.
வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு கோச்சுக்கிட்டு வேகமா வெளியே போன மனுஷே வேலைக்கு தான் போயிட்டு வருவாருன்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி ஒரு வேண்டாத வேலையை பார்த்து விட்டுருக்கீங்க. உங்களால இந்த விளக்கு மாத்தாததே வெளுக்கணும்.
உங்களை
இங்க வரு, அங்கே நில்லுட்டி பக்கத்துல வராத சொல்லிவிட்ட பாத்துக்கியா. வேலைக்கு போ வேலைக்கு போகணும்னா உங்க அப்பா அவனை உட்காந்துக்கிட்டு வேலை கொடுத்துட்டு கிடக்கான். போன உடனே செய்யறதுக்கு பொறுமையா போய் தானே வேலை தேட முடியும். அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி? இதுவா இருந்தாலும் உட்காந்து அமைதியா பேசிக்கலாம். இந்த அடி தட்டி முதல்ல வேணாம்னு சொன்னா கேளு.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டானா. நீங்க பழமொழி கேட்டதில்ல, உங்களெல்லாம் இப்படிதான் அடிச்சு விரட்டணும். ஒழுங்கு மாதிரியா அடகு வச்சு என் கம்பளை மூட்டு கொடுத்துருங்க, இல்லாட்டி நான் எப்படி அடிப்பேனே தெரியாது.
சரி பணம் கூட மூட்டு தரேன்.
அடப்பாவி மனுஷா, என் கம்பளை திருடி வித்துட்டு கடைசியில மூக்கிறதுக்கு என்கிட்டயே பணம் கேக்குறியா? உன்னைய ஜேம்ஸ் நில்லுங்க, நீங்க எங்க ஓடுனாலும் நான் வெட்டி வெட்டி வந்து இந்த வெல்கம் பார்த்தாலே அடிக்காம விட மாட்டேன் பாருங்க.
வாங்க வாங்க எல்லாரும் உள்ள வாங்க.
நில்லுங்க எல்லாரும், ஒழுங்கு மாதிரி அங்கே நில்லுங்க. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சுக்க அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. எங்க வந்தீங்க? எல்லாரும் எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
ஆ, எங்க வீட்டுக்கு நாங்க வந்திருக்கோம், உனக்கு என்ன?
என்னது உங்க வீடா? இது ஒண்ணா உங்க வீடுன்னு உங்க பேர் இந்த வீட்டுல எழுதி வைக்கல, இது என் வீடு.
எத்தே, அதே மாதிரி இது உங்க வீடுனோ உங்க பேர் எழுதி வைக்கல, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாருக்கும் பொதுவான பொது வீடு.
எப்படி போற வரவங்க எல்லாம் வந்து தங்குறதுக்கான பொது வீடா? அடியே வாயை பொத்துக்கிட்டு இரு, ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்க இந்த பக்கம் இருக்கிற வாயை அந்த பக்கம் வந்துடும். ஒழுங்கு மரியாதை எல்லாரும் வெளியே போங்க. இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு அன்னைக்கு சவால் விட்டுட்டு சண்டை போட்டுட்டு போனீங்க. இன்னைக்கு எந்த மூஞ்சி முகரை வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வந்திருக்கீங்க?
அதே முகர்கட்டை தான் வச்சு வந்திருக்கோம். இதுக்குன்னு வேற முகர்கட்டையா போய் வாடகை வாங்கிக்கிட்டா வர முடியும்? இது நல்ல கதையா இருக்கே.
என்ன டீ பேச்சல ஒரு மாதிரியே போகுது, மவளை மூஞ்சி பேத்துருவோம் பாத்துக்க.
இனிமேட்டு எல்லாம் இப்படிதான் அத்தை. என்ன பண்றது, உங்களுக்கு அன்பாவும் அடக்கி ஒடுக்கமாவும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, எனக்கு மாமியாரா தான் இருப்பீங்கன்னு ஒரே அடம் பிடிக்கிறீங்களே. அதே நானும் இனிமேட்டு உங்களுக்கு மருமகளா நடந்துக்கலான்னு வந்திருக்கேன். உங்க தலை விதியை யாரால மாத்த முடியும்?
அடியே ஆட்டக்காரி, என்ன டீ ரொம்ப தான் வாய் ஆடுத?
ஏய் அண்ணா, அப்படியே ஒண்ணு விட்டே கண்ணம் கிண்ண மாதிரி போயிடு பாத்துக்க. இனிமேட்டு நாங்க எல்லாரும் இங்கதான் இருப்போம். உனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ அது எங்களுக்கு முக்கியம் இல்லை. இதுல வீட்டுல எங்களுக்கும் பங்கு இருக்கு. இனிமேட்டு நாங்க இங்கதான் இருப்போம். வெளியே போய் கஷ்டப்படணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாது பாத்துக்க. உனக்கு விருப்பம் இல்லைன்னா பொட்டி படிக்கிறதுக்கிட்டு எங்கேயாச்சும் கிளம்பி போ. ஆனா நாங்க இங்கதான் கிடப்போம் பாத்துக்க.
இதெல்லாம் நீங்க பேசல, இந்த ஆட்டக்காரி சொல்லி அவ பேச்சு கேட்டு ஆடிட்டு கிடக்கீங்கள. முதல்ல என் புள்ளைய என்கிட்ட பிரிச்சா, இப்ப என் புருஷனையும் என்கிட்ட பிரிச்சுட்டு போயிட்டா.
அம்மா வாய் புடுங்க, இன்னொரு முறை சின்ன பொண்ணு பத்தி தப்பா பேசாதீங்க.
வாடா வா, நான் பத்து மாசம் கஷ்டப்பட்டு வவுத்துல சோர்ந்தேன் என் மகனே வா. என்னடா உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்க வரலையே நினைச்சு கரெக்டா வந்துட்டேன்.
எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா என்னைய கட்டின என் புருஷன் தானே அத்தை கேள்வி கேட்க வருவாரு.
அதான் எனக்கு தெரியுமே, என் புருஷனும் என் பிள்ளையும் உன் பக்கம் இருக்கிறதுனால தானே ரொம்ப ஆடிட்டு இருக்க.
இங்க பாரு, வாய்க்கு வந்து இப்படின்னு பேசாத, வாயை மூடிட்டு இரு. இங்க நாங்க ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோம்னு கேட்கற வேலை வச்சுக்காத. இந்த வீட்டுல எங்களுக்கு எல்லாம் உரிமையும் இருக்கு.
என்ன உரிமை இருக்கு? இது எங்க அப்பா எனக்கு கொடுத்த வீடு.
அப்படி பார்த்தா தாத்தா சொத்து பேரனுக்கு தான் சொந்தம். மொத்த உரிமையும் எனக்கு தான் இருக்கு.
எத்தை, உண்மையை சொல்லணும்னா மொத்த உரிமையும் எங்களுக்கு தான் இருக்கு பாத்துக்கிடுங்க. நீங்க ஒரு உதவாக்கிற பீச்சு, இந்த வீட்டுல ஒண்ணுத்துக்கு உதவாத ஒரு பொருள் மாதிரி. ஏதோ போன போதுன்னு அமைதியா இருக்கும். இந்த வீட்டுல ஒரு ஓரமா இருந்துக்கிடுங்க, நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம். அதுக்குன்னு ரொம்ப வாய் ஓவரா பேசுறீங்க, அப்புறம் உங்களை நாங்க விரட்டி விட்டுருவோம்.
யாரு யாரட்டி விரட்டுவ? எவ்வளவு திமிருந்தா என்கிட்டயே சொல்லுவேன். என் புருஷனை எச்சி தட்டு கழுவு வச்சவ தானே நீ? என்னைய பார்த்து எக்கு தப்பா பேசுறவா?
அடிச்சு வாய முடு, எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லிக்கிட்டு. இங்க பாரு, நீ பண்ற எச்ச வேலைக்கு முன்னாடி நான் எச்ச தட்டு கழுவுனதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுடி. அதெல்லாம் ஒரு புண்ணிய மாதிரி. உனக்கு என்ன தெரியும் அதெல்லாம்?
நீங்களும் இவளோட சேர்ந்துட்டீங்களே, சேர்ந்துட்டு என்னைய எதிர்த்து பேசுறீங்க?
எதிர்த்து பேசலட்டி, இன்னைக்குதான் உண்மையை அறிஞ்சு பேசுறேன் பாத்துக்க. நாங்க எதுக்கு வீடு வீடா போய் வெளியே உட்காந்து கஷ்டப்படணும்? எங்களுக்குன்னு சொந்த வீடு இருக்கும்போது. அதனால திருப்பி நாங்க எல்லாரும் இங்கே வந்துட்டோம். இனிமேட்டு நீ என்ன சொன்னாலும் நாங்க இங்கிருந்து போக மாட்டோம். உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ போயிட்ட.
ஐயோ அங்கிள் இருங்க, அவசரப்படாதீங்க. பாவம் அத்தை, ஒரே அடியா போ போன்னு சொன்னா எங்க போவாங்க சொல்லுங்க பாப்போம்.
ம், செத்து கூட போகட்டும், நமக்கு என்ன? இப்படி ஒரு ஜென்மம் இருந்தா என்ன, இல்லா கட்டி என்ன?
என்னங்க அப்போ நான் செத்து போனா உங்களுக்கு நிம்மதியா?
ஒளிஞ்சு போ, எக்காடுனா கெட்டு போ, எனக்கு என்ன? உனக்கு எனக்கு எந்த உறவிலும் ஆகி போச்சு. அப்புறம் என்ன? இந்த மாதிரி இந்த பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு புடவையை தூக்கி போட்டுக்கிட்டு ஓடி வர வேலையெல்லாம் வச்சுக்காத. உனக்கு நான் இனிமேட்டு புருஷனும் கிடையாது. என் பிள்ளைக்கு நான் ஒரு அப்பனை நடந்துக்குவேன், அவ்வளவுதான். மற்றபடி நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க அத்தை, இந்த வீண் வம்பெல்லாம் வேணாம். உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். இந்த வீட்டுல நீங்க ஒரு ஓரமா இருந்துக்குங்க, நாங்க ஒரு ஓரமா இருந்துக்கிறோம். நீங்க ஒரு அடுப்பு பத்த வச்சு சமைச்சு சாப்பிடுங்க, நாங்க ஒரு அடுப்பு பத்த வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம். எக்கா அது கொண்டோம் உங்க பேச்சுக்கே நாங்க வர மாட்டோம். அதே மாதிரி நீங்க எங்க பேச்சுக்கு வராம இருந்தீங்கன்னா உங்க மூச்சுக்கு நல்லது அப்படிதான் சொல்லுவேன்.
ஜொட்டி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் வீட்டுக்கே வந்து என் பிள்ளைய புருஷனையும் என்கிட்ட பிரிச்சது போதாதுன்னு இப்ப இந்த வீட்டையே ரெண்டா பிரிக்கிறவா?
ஐயோ அத்தை, நான் இந்த வீட்டை ரெண்டா பிரிக்கல. நீங்க நான் பேசின பேச்சுதே இந்த வீட்டை ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு. இது நாள் வரைக்கும் நீங்க என்ன பேசினாலும் வாயை பொத்திக்கிட்டு இருந்த சின்ன பொண்ணு தானே நீங்க பாத்துருக்கீங்க. இனிமேட்டு நீங்க பேசுற ஒவ்வொரு பேச்சுக்கும் பதில் பேசுற சின்ன பொண்ணை பாப்பீங்க, வேற சின்ன பொண்ணை பாப்பீங்க, உங்க மருமக சின்ன பொண்ணை பாப்பீங்க, எனக்குன்னு மறு உருவம் ஒண்ணு இருக்கு, அதை பாப்பீங்க.
அடத்து சுடுகாட்டுல செத்து போன எலும்பு கூடு எந்திரிச்சு வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான். அந்த மாதிரி ஆடி திரியிற பாக்குறதுக்கு இதுவே மோசமா இருக்கு. இதுல இன்னொரு உருவம் வேற. இந்த முகர்கட்டையே சரியில்லை, இதுல இன்னொரு முகர்கட்டை வேறயா?
அத்தை, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. இது நாள் வரைக்கும் நான் அமைதியா இருந்துட்டேன், இதுக்கு மேலே அப்படியே இருப்பேன்னு நினைச்சுக்காதீங்க. இனி இந்த வீட்டு ரெண்டா பிரியட்டும், நீங்க ஒரு ஓரமா போகட்டும், நாங்க ஒரு ஓரமா போகிறோம். அம்பிடுதே.
ஏட்டி, சம்சாரம் ஒரு மின்சாரம்னு ஒரு படம் வந்தது பாத்தியா? அந்த வீட்டுக்கு நடுவுல வெள்ளை கோடு போட்டிருப்பாங்க. அதே மாதிரித்தியா இங்கேயும் நடக்க போகுது. ஆனா கோடும் போடல, நாங்க ரோடும் போடல. போனா போதும்னு விட்டு வைக்கிறோம். எக்காரணத்து கொண்டு வா, எங்க நாங்க இருக்கிற பக்கத்துக்கு நீ வந்துடாத, நீ இங்க இருக்கிற பக்கத்துக்கு நாங்களும் வரமாட்டோம்.
இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், மரியாதை வெளியே போயிடுங்க. கண்டபடி பேசிக்கிட்டு என்னை கடுப்பேத்தாதீங்க.
யாரு நாங்களா கண்டுபிடி பேசிட்டு கிடக்கோம்? எத்தே, நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டை மூணு லட்ச ரூபாய்க்கு, எப்படி சொல்லையா, மூணு லட்ச ரூபாய்க்கு அடமானம் போட்டிருக்கு.
உங்களால முடிஞ்சா அந்த மூணு லட்சத்தை திருப்பி கொடுத்துட்டு இந்த வீட்டை முழுசா நீங்களே எடுத்துக்கங்க. நாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம். ஆனா அதே மூணு லட்சத்தை நாங்க கொடுத்தோம்னா அப்புறம் இந்த வீடு எங்களுக்கு சொந்தம். அதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீங்க இருக்க கூடாது. யாரு முந்தி அடிச்சுக்கிட்டு மூணு லட்ச ரூபாய் கட்டுறாங்களோ அவங்களுக்கே முழுசா இந்த வீடு சொந்தம்.
எனக்கே போட்டியா?
ஏட்டிக்கு போட்டு இருந்தா தானே நல்லா இருக்கும்.
இங்க பாருடி, மூணு லட்சம் ஆறு லட்சம் இந்த கதையில இங்க பேசக்கூடாது. இந்த மனுஷனுக்கு உடம்பு முடியலையே, ஆபரேஷனுக்கு காசு வேணும் தானே இந்த வீட்டை அடமானம் வச்சுச்சு. இங்க பாரு, அதை வந்து நியாயப்படி பார்த்தா இந்த மனுஷன் யார் கூட இருக்கா? உங்க கூட தானே இருக்காரு. அப்ப அந்த மூணு லட்சத்தை நீங்க தான் அடைக்கணும். அது முழு பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு. ஆனா இந்த வீடு எனக்கு சொந்தம்.
ஏம்மா, அப்பாவுக்கு உடம்பு முடியலையா? அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் தான் பார்க்கணும். அதை நானே அடைச்சுக்கிறேன். தாத்தா சொத்து பேரண்ட்ஸ் சொந்தம். அப்படி இருக்கும்போது இந்த வீடும் எனக்கு தான் சொந்தம். நீங்க பேசாம இடத்த காலி பண்ணுங்க.
எவ்வளவு கொழுப்பு, ஆளாளுக்கு வந்து என்ன எதிர்த்து பேசிட்டு கிடக்கீங்க. என்ன ரொம்ப ஓவரா தான் ஆடிட்டு தெரியுதுங்க. இங்க பாருங்க, இங்க நிப்பேன்னு சொல்லுதேன், நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நாமளே பேசி சரி பண்ணிக்கலாம். இந்த ஆட்டுக்காரியை கூட்டிக்கிட்டு இங்க வந்து ஆடிட்டு தெரியாதீங்க. முதல்ல அவங்கள வெளியே போக சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் நாம சண்டை போட்டு சமாதானம் ஆயிக்கலாம். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது சமாதானம் ஆகுறது சகஜம் தானே. நீங்க தயவு செஞ்சு இவங்களை கூட்டிக்கிட்டு இங்க வராதீங்க. இவங்களை வெளியே போக சொல்லுங்க.
யார் யார் போகணும்னு கூடிய சீக்கிரம் தெரியும் முடி. என் புள்ளிய மருமகளும் இங்கதான் இருப்பாங்க, என் கூட தான் இருப்பாங்க. உனக்கு எனக்கு இருந்தா உறவெல்லாம் அறுத்து போச்சு, அவ்வளவுதான்.
என்ன எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு என்னை மிரட்டுறீங்களா? தனியா இருக்கிற வீட்டுல வந்து இப்படி அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையா பொட்டி படிக்கல எடுத்துக்கிட்டு வெளியே போக. இல்லாட்டி நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். என்னை அடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க, கொலை பண்ண போறத சொல்றாங்கன்னு உங்க மேலலாம் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் சொல்லிட்டேன்.
ஓ, நீங்க அப்படி வரீங்க. ஆ சரிதா சரிதா அத்தே, தாராளமா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. போறதுக்கு முன்னாடி ஒருத்தரை பார்த்துட்டு போக. எச்சு குச்சுமே ஐயா, கொஞ்சம் உள்ள வாங்கய்யா.
இவனா இவன் நம்மளை கடத்திட்டு போய் கட்டி போட்டு கொடுமைப்படுத்துறானே, அந்த கந்து வட்டிக்காரன் தானே. இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்?
ஓ, நீ இங்கதான் இருக்கியா? உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடி திரியிறேன்.
என்னையா எதுக்கு?
என்னத்த வாயடிச்சு போயிட்டீங்க, அப்படி பார்த்துட்டு கிடக்கீங்க? உங்க வீடு உங்க வீடுன்னு சொன்னீங்கல்ல, உங்க வீட்டு மேல மூணு லட்ச ரூபாய் கடன் வாங்கிருக்குல்ல, அது அசல வட்டியும் திருப்பி வாங்கிட்டு போறதுக்காண்டி கந்து வட்டிக்காரர் வந்திருக்காரு. கடனை கொடுங்க, வீட்டை திருப்பி வாங்கிக்கோங்க.
அது வந்து அது
என்ன அன்னைக்கு எஸ்கேப் ஆயிட்டே, இன்னைக்கு ஒன்னும் விடுறதா இல்ல. ஒழுங்கா ஏன் அசலும் வட்டியும் எடுத்து வைக்கிறியா இல்லையா?
இங்க பாருங்க, இந்த மனுஷனுக்கு உடம்பு முடியாத நாளைக்கு மூணு லட்ச ரூபாய் கடன் வாங்குச்சு. அது மட்டும் இல்ல, கையெழுத்து போட்டு பணம் வாங்குறது நான் இல்லையே, இதான் இவ தானே. உங்களுக்கு பணம் வேணும்னா அவளை கேளுங்க. என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? எப்ப பார்த்தாலும் என்னைய தேடி வரீங்க.
இங்கே பாரு, எனக்கு தேவையெல்லாம் பணம் தான். என்கிட்ட பணம் வாங்கினவன் பணமா இருந்தாலும் சரி, தேடி கண்டுபிடிச்சி பணத்தை நோண்டி எடுத்தாவது அவன் கையில இருக்கிற பணத்தை நான் புடுங்காம விட மாட்டேன். அவ்வளவு மோசமானவன், ரொம்ப கேடு கட்டவன்.
கந்த வட்டி கேசவை யாருன்னு ஊருக்குள்ள கேட்டு பாரு, அப்ப தெரியும் உனக்கு. இந்தா உன் மருமக புள்ள வந்து என் கையில கால ஊந்து கடனை அடைக்கிறதா சொல்லியிருக்கு. கொஞ்சம் அவகாசமும் கேட்டிருக்கு. ஐயோ பாவன்றதுனால நானும் கொடுத்துருக்கேன். இப்போ அவங்க இந்த வீட்டில் இருந்தாங்கன்னத்தையே என் கடனை அடைப்பாங்க. அவங்க வெளியே கடை கிளம்பி போனாங்கடா இந்த முழு கடனையும் நீ தான் அடைக்கணும். எப்படி வசதி? அதாவது அத்தை, மூணு லட்சம் காசு குடிக்கிறீங்களா இல்லாட்டி இந்த வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு போகட்டுமான்னு கேக்குறாரு.
ஏ வாய மூடி, வீட்டு பத்திரத்துல கையை வச்சுக்க, கையை வெட்டி போடுவேன்.
என்னது கையை வெட்டுவியா? நான் நினைச்ச உன் தலையை வெட்டுவேன். பாக்குறியா பாக்குறியா?
ஐயோ வேணாம் வேணாம், அவங்க தாராளமா இந்த வீட்டுல இருந்துட்டு போட்டோம். எனக்கு அந்த பணத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. மறுபடியும் மறுபடியும் என்ன தேடி வராதீங்க, இருந்துட்டு போட்டோம்.
அப்புறம் என்னங்க ஐயா, கூடி சீக்கிரம் உங்ககிட்ட கடனை வாங்கணும்ல, அந்த அசலி வட்டியும் நாங்கள் கண்டிப்பா அடைச்சிடுறோம். கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம். இங்க பாருமா, ஈவு இறக்கமே இல்லாத மிருகம் நான். ஏதோ என் காலில் வந்து கெஞ்சதுனால போனா போதுன்னு விட்டு வச்சிருக்கேன். அடுத்த ஒன்றாம் தேதிக்குள்ள கரெக்டா வந்து வட்டி சேரணும். இல்லாட்டி வச்சுக்க அப்புறமாட்டிக்கு என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
அண்ணாச்சி, அதுல கண்டிப்பா காசு கொடுத்துரும் அண்ணாச்சி.
சரி நான் வரேன்.
கந்து வட்டிக்காரனை கூட்டிட்டு வந்து காசு கேட்டு மிரட்டுறீங்களா? இதுக்கும் சேர்த்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறேன்.
கெத்தே, போனவர் இன்னும் வீட்டு வாசப்படி தாண்டி கால் அடி கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாரு. கூப்பிட்டோம்னா நல்லா காது கேட்கும். வேணா அவர் கூப்பிடுவா.
ஏய், உனக்கு என்னதான் வேணாம்?
இங்க பாருங்கத்தே, உங்ககிட்ட பேசி சண்டை போறதுக்குலாம் எங்க உடம்புல தெம்பு இல்லை. நாங்களே ஆயிரத்தெட்டு வேதனையில கிடக்கோம். இங்க பாருங்க, இந்த வீட்டுல நாங்க எப்படி இருப்போம் அது எங்களோட விருப்பம். நீங்க எப்படி வேணாலும் இருந்துக்குங்க, அது உங்களோட விருப்பம். நீங்க என்ன வேணுமா சமைச்சு சாப்பிட்டுக்குங்க, நாங்க தனியா சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம். மத்தபடி உங்களுக்கு எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. வீடு பாக்குறதுக்கு ஒன்னா இருக்கலாம், ஆனா இதுல இருக்கிற குடும்பம் ரெண்டு. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியா?
எங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்றோம். சின்ன பொண்ணு வா உள்ள.
அடைச்சி வீட்டை விட்டு வெளியே போடவ மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு என்னையும் அதிகாரம் பண்ணிதான் பாக்குறேன். இவங்க எப்படி இந்த வீட்டுல இருக்காங்கன்னே நானும் பாக்குறேன். ஆளை கூட்டிட்டு வந்தா மிரட்டுற அடியை, உன் மண்டையை பொழக்காம விட மாட்டேன். இரு, உனக்கு இருக்கு.